ஐபிஎல்லோட விதிமுறைகளின்படி chennai கேப்டன் தோனிக்கு குறைந்தபட்ச அபராதம் விதிக்கப்பட்டிருக்கு. கிரிக்கெட் உலகில் பரபரப்பான தொடர்னு பெயர் பெற்றது ipl. எந்த சந்தர்ப்பத்திலும் விறுவிறுப்புக்கு பஞ்சமே இல்லாத இந்த தொடர்ல உச்சக்கட்டமாகத்தான் நேத்து rajasthan chennai அணிகளுக்கு இடையிலான போட்டி இருந்துச்சு. அந்த போட்டியில முதல்ல விளையாண்ட rajasthan டீம் 20 ஓவரோட முடிவுல 151 ரன்கள் எடுத்துச்சு. 152ங்கிறது chennai க்கு எட்டக்கூடிய ஈஸியான டார்கெட்டா இருந்தாலும் கூட ஃபைனல் ஓவர்ல நடைபெற்ற சம்பவங்களை யாராலையும் மறக்க முடியாத ஒண்ணு. ஒரு கட்டத்துல chennai டீமானது 4 விக்கெட் இழப்புக்கு 24 ரன்கள்ங்கிற நிலையில இருந்துச்சு. எப்படியும் வின் பண்ணாதுன்னு தான் ரசிகர்கள்ல பெரும்பாலானோர் நினைச்சிட்டு இருந்தாங்க. அதே போலதான் போட்டியோட 20வது ஓவரும் அமைஞ்சது. அந்த கடைசி ஓவர்ல வின் பண்றதுக்கு 18 ரன்கள் தேவை. ஃபர்ஸ்ட் பால் 6க்கு பறந்துச்சு. அடுத்த பால் 1 ரன் கிடைச்சது. அது noball ஆ அறிவிக்கப்பட்டதுனால ஃப்ரீ ஹிட்ல dhoni 2 ரன்கள் எடுத்தாரு. ஆனா அடுத்த பாலிய dhoni யாக்கர் பால்ல விக்கெட்டை பறி கொடுத்துட்டு போனாரு. அடுத்து வந்த சாண்ட்னர் ஃபுல் டாஸா வந்த பால 2 ரன்கள் எடுத்தாரு. அப்போ ஃபர்ஸ்ட் umpire அதை noball னு அறிவிக்க லெக் umpire அது இல்லைன்னு அறிவிச்சாரு. இந்த சம்பவம் தான் நேற்றைய போட்டியோட உச்சமா மாறிச்சு. ரசிகர்களுக்கும் ஒன்னும் புரியல. களத்துக்கு வெளியே இருந்த dhoni ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாரு. களத்துக்குள்ள நேரடியா வந்துட்டாரு. நடுவர்கள் கிட்ட தன்னுடைய கோபமான முகத்தை dhoni காட்டினாரு. அதன் பின்னால கடைசி பால்ல 6 அடிக்க ipl கேப்டனா தோனிக்கு 100வது வெற்றி கிடைச்சது. அதே போல மேன் ஆஃப் the match விருதும் தோனிக்கு கிடைச்சது. இந்த நிலையில ipl விதிகளை மீறினதா தோனிக்கு போட்டியோட ஊதியத்தில இருந்து 50% அபராதம் விதிக்கப்பட்டிருக்கு. இது தொடர்பா ipl நிர்வாகம் வெளியிட்டிருக்கிற அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கிறதாவது, chennai சூப்பர் கிங்ஸ் டீமோட கேப்டன் dhoni ipl விதிமுறைகளை மீறினதுனால போட்டி ஊதியத்துல இருந்து 50% அபராதம் விதிக்கப்படுது. dhoni ipl விதிமுறைகள் 2.20 படி லெவல் 2 குற்றம் செஞ்சதா அறியப்படுறாருன்னு சொல்லப்பட்டிருக்கு. ipl விதிமுறைகளோட ஆர்டிகல் 2.20ங்கிறது போட்டியோட ஸ்பிரிட்டுக்கு எதிராக செயல்படுற குற்றம்னு வரையறுக்கப்படுது. அதுக்கு குறைந்தபட்ச தண்டனையான ஊதியத்தில இருந்து 50% அபராதம் விதிக்கப்படும். அந்த தண்டனையை தான் தோனிக்கு விதிக்கப்பட்டிருக்கு. dhoni இந்த தவற முதல் முறையா செஞ்சதுனால அவருக்கு குறைந்தபட்ச அபராதம் விதிக்கப்பட்டிருக்கு. நேற்றைய போட்டியில dhoni செஞ்சது சரியா தப்பா, umpire கூட அப்படி கடுமையான வாக்குவாதம் பண்ணிருக்கலாமா கூடாதாங்கிற உங்களுடைய கமெண்ட்ஸையும் பதிவு பண்ணுங்க.